Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக மசாலா சேர்க்காம ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் அரை கிலோ சிக்கன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கன் நல்லாவே எண்ணெயில் வதங்கட்டும். இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் எல்லாமே சிக்கனோட நல்லா கலந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாவே வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சிக்கன் பாதி அளவுக்கு வெந்திருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை கட் பண்ணி கூட சேர்க்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்க்கும்போது சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி நம்ம பச்சையாக தான் அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போகும். இப்போ மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா தூள் ரெசிபி நான் ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூளை சேர்த்துக்கோங்க. இந்த கறி மசாலா தூளில் தனியா, அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, பட்டை, சோம்பு, கசகசா எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் நான் இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா தூளுக்கு பதிலாக நீங்கள் காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரொம்ப திக்காக வைக்க போகிறதில்ல, சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன். அதனால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொதி வர்றது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையிடையே நம்ம எடுத்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் நல்லா வெந்து நம்ம சேர்த்துருந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த குழம்பு சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இட்லி, தோசை, இடியாப்பம், அப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த சிக்கன் குழம்பு செஞ்சிடலாம். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.